ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்கள். மார்னிங் டென் ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சாங்க. இப்போ தான் சாப்பிட்றாங்க. ஆ கட்பா அவங்களே அந்த ஸ்டாப்லர் பண்ணி அங்கே வேலை செய்கிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவளுக்கு பாருங்கள் விளையாடுறதுக்கு நாய்க்குட்டி இது சுற்றி சுற்றி விளையாண்டுருக்காங்க. குட்டி பாப்பா நாய்க்குட்டியோட விளையாடுறியப்பா? ஆமாவா? இது ஓடுறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி ஓடுறா, பின்னாடி பாப்பா ஓடுறா. இந்த குட்டி குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அதுக்கு நாய் பூனை எல்லாத்தையும் விளையாட்டு காட்டி எப்பா அங்கே போய் கீழே விழுந்துருவேன். என்ன பாப்பா கீழே விழுந்து எங்க டாக். ஹாய் டாக் நாய் நாய் கீழே விழுந்துருவப்பா. அது உள்ள போயிடுச்சு, அங்கே போய் போயிடுச்சு. ம் இப்போ டாக் வரான் பாரு. பாப்பா விளையாடுறது டாகா? டே அக்னிசா பாப்பா என்ன சாப்பிட்றீங்க? குட்டி பாப்பா இட்லி சாப்பிட்றீங்களா அக்னிசா? டேய் அங்கே ரோட்டில் ஒரு வண்டி நிற்கிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அவங்க வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு வயதே திம்பாங்க வேக வேகமாக அந்த அக்னிசா. சரிப்பா ஓடியே ஓடியே குஸ் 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 ஓடியே ஓடியே நாய் நாய் வா வாப்பா அக்னிசா வா சாமி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு முன்னாடியே ரோடு இருக்குது. அதை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அக்னிசா பைக் வருது அப்பப்போ. அக்னிமா வா. ஆ கீழே போகக்கூடாது. அக்னிசா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பாய் சொல்லிடு. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.